ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி. தலைமகனுடன் சென்ற தலைமகளை குறித்து தாய் பலவாறாக வருந்தி கூறும் பாசுரம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பா பாசுரத்தை பார்த்தா இன்னும் புரிஞ்சிடும். நல்லதோர் தாமரை பொய்கை நான் மலர் மேல் பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்தால் ஒத்தாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரைப்புறம் புக்காலோ மதுரைப்புறம் புக்காள் கொலோ புக்காலோ இல்லை புக்காள் கொலோ. நல்லதோர் தாமரை பொய்கை நாள் மலர் மேல் பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகு அழிந்தால் ஒத்தாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரைப்புறம் புக்காள் கொலோ. புக்காலோன்னு இருக்கு, புக்காள் கொலோ. அதான் அர்த்தம் பார்ப்போம், சுலபந்தான். நல்லதோர் தாமரை பொய்கை, அழகான தாமரைகள் மலர்ந்திருக்கிற பொய்கை, அதன் மேலே அது நாள் மலர் மேல், அன்னைக்கு தான் மலர்ந்த தாமரை பூ, கொஞ்சம் நல்லா நல்ல தப்பு நல்ல பொய்கை, அதில் அன்றைக்கி மலர்ந்த தாமரை பூ, அதன் மேலே பனி சோற பனி விழுறது எக்கச்சக்கமாக விழுந்ததுனால என்னாச்சு, அல்லியும் தாதும் உதிர்ந்துட்டு, அல்லியும்னா தாமரை பூவினுடைய இதழ்களும் தாதுன்னா அதில் இருக்கிற மகரந்தமும் உதிர்ந்துட்டு எல்லாம் கீழே விழுந்துட்டு. அழகான தாமரை, அன்றைக்கி மலர்ந்த தாமரை, அது ஒரு பொய்கையில் இருக்குது, அதன் மேலே பனி விழருது. அந்த பனி விழு பனி விழு விழுந்ததன் காரணமாக அதனுடைய இதழ்களும் தாமரை இதழ்களும் அதனுடைய மகரந்தமும் உதிர்ந்து விட்டது. அழகழிந்தால் ஒக்காலும், இது மாதிரி அழகு அழிந்தால் போல் இருக்கிறது. எது? இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன். என் மகளை எங்கேயும் பார்க்கலன்னா காத் காத்தால முழிச்சுன்னு பார்க்குறா, படுக்க பக்கத்தில் குழந்தைய காணும். என் மகளை எங்கும் காணும் இல்லம் வெறியோடிற்றாலோ, எங்களுடைய வீடு வெறிச்சோடி இருக்கிறது இப்பொழுது. எப்படி இருக்கிறது? தாமரைப்பூவில் பனி சோறு அதனுடைய இதழ்களும் மகரங்க மகரந்தங்களும் உதிர்ந்து அழகு இழந்தால் போல எங்களுடைய என்னுடைய வீடும் தன் மகளை இழந்து அழகிழந்திருக்கிறது, வெறிச்சோடி இருக்கிறது.
என்ன ஆயிருக்கணும்? மல்லரை அட்டவன் பின் போய் மதுரை பு மதுரைப்புறம் புக்காள்கொலோ. மதுரை மலரை அட்டவன் கண்ணன், மல்லரை அட்டான்ல மல்லரை அட்டான் இந்த மாகீண்டவன், அப்படிப்பட்ட மல்லர்களை எதிர்த்து அடக்கிய அந்த கண்ணன் பின்னால் இவள் போய் மதுரைப்புறம் புக்காள்கொலோ. மதுரைப்புறம் வடமதுரைக்கு அருகே இருக்கிற ஆயர்பாடிக்கு போய் விட்டாளோ. அதான் ஞாபகம் வச்சுக்கணும், புறம்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆயர்பாடிக்கு போய் விட்டாளோ என்னுடைய பெண் அப்படின்னு அம்மா வருத்தப்படுறான். இதான் பாசனம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லதோர் தாமரை பொய்கை நாள் மலர் மேல் பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகு அழிந்தால் ஒத்தாள் ஒத்தாலோ இல்லம் இல்லம் வெறி வெறியோடிற்று இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன். மல்லரை அட்டவன் பின் போய் மதுரைப்புறம் புக்காள்கொலோ. புக்காலோன்னு இருக்கு, புக்காள்கொலோன்னு திருத்திக்கோங்க. இந்த ஓக்கெல்லாம் சத்தம் கிடைக்க அல அல அழகழிந்தால் ஒத்தால் அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. இல்லை ஓங்கிறது அசை, பொருள் இல்லாத சேர்க்கை, செய்யுளுடைய சீர சரி சரி செய்யறதுக்கோசரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.